இன்னைக்கு நாம எதை செய்யறதா இருந்தாலும் சரி, இல்ல எங்க போறதா இருந்தாலும் சரி, நமக்கு தேவைப்படுற முக்கியமான ஒரு மொழி தான் இங்கிலீஷ். இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை பேசுறதுக்கு இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை நீங்க சரளமா பேசுறதுக்காக வேண்டி SBL இன்ஸ்டிடியூட்னால 3 month diploma in spoken English course ஒன்று ப்ரொவைட் பண்றாங்க. இந்த கோர்ஸ் ஆன்லைன் அண்ட் பிசிக்கலாவும் நடக்கும். அதோட இந்த கோர்ஸ்ல ஜாயின் ஆகிறதுக்கு ரெஜிஸ்டர் ஃபீஸ் கிடையாது. இந்த கோர்ஸுக்கு ஆன்லைன்ல ஜாயின் ஆகிறவங்களுக்கு வீடியோ ரெக்கார்டிங்கும் தருவாங்க. உங்களுக்கு தர வீடியோ ரெக்கார்டிங்ல எதுவும் விளங்கல அப்படின்னாலும் நெக்ஸ்ட் பேட்சோட சேர்ந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே இந்த கோர்ஸை படிச்சுக்கலும். அதோட ஃபாரின் போக இருக்கிறவங்க இங்கிலீஷ் பேச படிச்சு கொள்றதுக்கு பெஸ்டான ஒரு இடமா இது இருக்கும். இந்த கோர்ஸ் முடிவுல UGC recognition certificate ஒன்றும் தருவாங்க. இந்த கோர்ஸுக்கு 30% ஆஃபரும் போட்டிருக்காங்க. ஸோ இப்பவே ஜாயின் ஆயிக்கோங்க. இந்த கோர்ஸ்ல ஜாயின் ஆக விரும்புறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு Form ஒன்று தாரேன். இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி ஜாயின் ஆயிக்கோங்க. மோர் டீடைல்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.